எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தை பற்றின பதிவு. இந்த புத்தகத்தின் பெயர் வீட்டுத் தோட்டம் மாடி தோட்டம் ஆரோக்கியத்துக்கும் வருமானத்துக்கும் அப்படின்றது இந்த புத்தகத்தோட தலைப்பு. இதை பார்த்தீங்கன்னா வி விகடன் பிரசுரம் பிரசுரிச்சிருக்காங்க. இதை இதில் பலர் வந்து கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு தோட்டம் அமைப்பது அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசு விவசாய முகவரியெல்லாம் கொடுத்துருக்கு. யார்கிட்டெல்லாம் உதவி பெறலாம் அப்படின்றத பற்றியும் கொ கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட தொ தொட்டிகள் பயன்படுத்தலாம், கோணிப்பைகள் பயன்படுத்தலாம், மண்ணை எப்படி தேர்வு செய்கிறது, அதை பற்றியெல்லாம் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் வாங்கி பயனடையுங்கள்.